ஒரு ஆணுக்கு வலது உள்ளங்கையில் சுக்குரமேட்டுக்கில் ராகுமேட்டில் ஒரு பெருக்கல் குறி அமைப்பு. அந்த பெருக்கல் குறியின் பக்கத்திலிருந்து ஆயிலிருந்து ஒரு கிளை ரேகை குருமேட்டை நோக்கி சென்று சதுர ரேகையுடன் இணைந்து வெற்றி ரேகையாக அமைந்து குருமேட்டில் சதுர ரேகை அமையப்பெற்று அந்த இதே ரேகைக்கு மேல் சூரியமேட்டில் ஒரு கிளை ரேகை உருவாக்கப்பட்டு அந்த தனரேகைக்கு கிராஸ் ரேகையாக புத்தி ரேகையுடன் அந்த சந்திரமேட்டு செல்லும் கிராஸ் ரே முக்கோண ரேகை அமையப்பட்டு புதன்மேடு உச்சமாக அமையப்பட்ட ஜாதகர். இப்பிரமையில் ராகு திசை நடந்து ராகு உச்சமாக ராகு திசை நடக்கும்பொழுது நீர்வெளி வெளிநாட்டு வருமானத்தையும் அரசர் போன்ற பெரும் தனக்கார யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் அரசரின் நிதமான பதவி யோகம் பெற்று அந்த சதுரக்குரிய அமைப்பு இருப்பதால் சமுதாயத்தில் அந்தஸ்து பெற்றவராகவும் மிகப்பெரிய மாலை மரியாதைக்கு சொந்தக்காராக வாழ்ந்து என்றும் ராஜாவாக வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.